தோழர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா தோழர்களுக்கும் ரொம்ப நன்றி. இனிமே நான் பெரியாரிஸ்டா இருக்க போறதில்லை. தப்பா சொல்லிட்டேன். போலி பெரியாரிஸ்டா இருக்கிறதுக்கு விரும்பல. கோபி நயினாருக்கு ஆதரவு கொடுக்காத எல்லாருமே போலி பெரியாரிஸ்டுகள் தான் அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. கோபி நயினாரே சொல்றாரு. ஏன்னா கோபி நயினாருக்கு ஆதரவு கொடுக்கறது மட்டும்தான் பெரியாரிஸ்டுகளோட வேலை. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கரடிபுத்தூர்ல மட்டும்தான் பிரச்சனை, வேற எங்கேயுமே பிரச்சனை இல்லை. அந்த ஒரே பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு தான் கோபி நயினார் போயிருந்திருக்காரு. அதனால அவருக்கு ஆதரவு கொடுக்காத எல்லா பெரியாரிஸ்டுகளும் போலி பெரியாரிஸ்டா ஆயிட்டாங்க. அப்போ ஆதரவு கொடுக்காத விசிகால இருக்கிறவங்க எல்லாம் போலி விசிகாவா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா உண்மையான நாத்தாக்கா கோபி நயினார் கூட நிக்குது, உண்மையான பாஜக கோபி நயினார் கூட நிக்குது. ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை தூக்கி நிறுத்தியே ஆவன் இருக்கிற சீமானிஸ்டுகள் கோபி நயினார் கூட நிக்கிறாங்க. இனி அவங்க தான் உண்மையான தமிழர்கள், கோபி நயினாருக்கு ஆதரவு கொடுக்குறவங்க. எனவே நானும் அவங்க கூட சேர்ந்துடலான்னு நினைக்கிறேன். அதனால தோழர்கள் கிட்ட மீண்டும் ஒரு முறை மன்னிப்பு கேட்டு நான் நாத்தாக்கால சேர போறேன். ஏன்பா இன்னைக்கு நாதக எங்க இருக்கு? திருப்போரூர்லையா? Right right. பஞ்சமி நிலத்தை மீட்க அப்புறம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துக. பாருங்க, இதுதாங்க உண்மையான கோரிக்கை. இந்த மாதிரி கோரிக்கைக்காக எங்கேயாவது யாராவது பேசியிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அப்போ நான் எடுத்த முடிவு சரிதானே? இதோ திருப்போரூர் கிளம்பிட்டேன். திருப்போரூரில் உங்கள் தம்பியாய் இதோ நான். அண்ணன் பேசுன பேசு, பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு பேசுன பேசு. என்னென்ன ஒரு மணி நேரம் பேசியிருக்க, 5 நிமிஷத்துக்கிட்ட கூட பஞ்சமி நிலத்தை பத்தி பேசலையே. சாதிவாரி கணக்கெடுப்பு 3.5 நிமிஷம் கூட வரலையே. 16 வருஷமா திமுகவை திட்டிட்டு இருக்கிற, இன்னைக்கும் அதே தான் பண்ணியிருக்க. இந்த 4 வருஷம் கூட லாஜிக்கா கரெக்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கடந்த 10 வருஷம் லாஜிக்கே இல்லையே என்ன. ஆனாலும் அப்பவும் அதே தானே பேசிட்டு இருந்தீங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லி ஆரம்பிச்சீங்களோ இப்ப வரைக்கும் அதையே தான் மாத்தாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஏர்போர்ட்ல மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஏதோ சொல்றாரு, அவர் சொல்றதுதான் முக்கியம். என்னன்னு கேட்போம். ஓ சரிண்ணே சரிண்ணே, சீமானின் தலைமை ஏற்று சீமான சிஎமாக்குறது தான் லட்சியமான. ஓகேண்ணே, இதுக்காக தான் நீங்கள் இங்கே வந்து சேர்ந்துருக்கீங்க. ரைட்ண்ணே ரைட். அதாவது 1947க்கு முன்னாடி தலித் சமூகத்து மக்களோட வாழ்வாதாரம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. 47 to 67 வரைக்கும் ஓரளவு நல்லா இருந்துச்சு. அந்த 67லேருந்து தான் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு இல்லைன்னா அவங்க வாழ்வாதாரம். ஓ, அப்போ அந்த 67க்கு முன்னாடியெல்லாம் உங்கள் தாத்தா இப்படித்தான் ட்ரெஸ் போட்டு இருந்தார் இல்லைண்ணே?
பாராட்டுக்குரியது தானே. ஆமாண்ணே, திராவிட கட்சிகள் ஒன்றும் பண்ணலன்னு அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். நம்ம சீமான சிஎம் ஆக்கிடலாண்ணே. இந்த சீமான சிஎம் ஆக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேண்ணே, இந்த சாதி ஆணவ படுகொலை பார்த்தீங்களா, பெரியாரிஸ்ட் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேன். சே, போலி பெரியாரிஸ்ட் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம நாத்தக்கா மாதிரி இல்லை பேசணும். இந்த குடி பெருமை கொலை இதை எப்படி தெரியுமா நம்ம டீல் பண்ணணும்? அதாவது தம்பி காதலிக்கிறதுல தப்பில்லை, அது நிறைவேறலைன்னா அண்ணனை வந்து பார்க்கலாம். அதை விட்டுட்டு தற்கொலை பண்றது அப்படிங்கிறது சமூகத்துக்குள்ள பெரிய பிரச்சனையை உருவாக்குது. அட தற்கொலைன்னா சாதாரண தற்கொலையா இருந்தா பரவாயில்ல, கத்தியை கொண்டு போய் இன்னொருத்த கையில கொடுத்து பிடிக்க வச்சுட்டு இவர் கழுத்தை கொண்டு போய் கத்தியில வச்சு கரகர கரகரன்னு அறுத்துக்கிட்டா என்னதான் பண்றது? சரி, அப்படி அறுத்துக்கிட்டு செத்து போயிட்டாரா, அப்படியே இப்ப அங்கேயே படுத்திருந்தா பரவாயில்ல, திருப்பி எதுக்கு எந்திரிச்சு போய் தண்டவாளத்துல தலைய வச்சாருன்னு தெரியலையே. அதுவும் இவரு கடைசி ஆசையை சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு. என்னோட கடைசி ஆசை என்னன்னா, நான் தலையறுத்து செத்து போயிடுவேன், நான் அப்படியே எந்திரிச்சு போய் உடலை மட்டும் கொண்டு போய் தண்டவாளத்துக்கிட்ட படுத்துருவேன், அதே மாதிரி என் தலையெடுத்து கொண்டு வந்து தண்டவாளத்து பக்கத்துலேயே வச்சிருங்க அப்படின்னு கடைசி ஆசையை எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. தற்கொலை பண்றது தப்பு தானங்க. சீமான் அண்ணங்கிட்ட சொல்லியிருந்தா சேர்த்து வச்சிருக்க மாட்டாரா? எது சீமானு காதலை சேர்த்து வைப்பாரா? லாஜிக்கில் உதைக்குதே. இடும்பாவனம் கார்த்திக்கு தம்பி you don't worry, இது நம்மளோட பிறப்புரிமை பார்த்துக்கலாம்னு சொன்னாரு. ஆடா அவரவே ஒருத்தர் காதலிச்சாங்கல்ல மாமா மாமா மாமான்னு. ஆட உங்களுக்கு இப்படி சொன்னா புரியாது, விரும்பி வந்து உறவு வச்சுக்கிட்டாங்கல்ல மாமா மாமான்னு, அவங்களத்தான் சொல்றேன். அவங்களும் கல்யாணம் பண்ணணும் தானே கேட்டாங்க. அவங்க இந்த மாதிரி புதுவிதமான தற்கொலையை பண்ணலைன்னு நினைக்கிறேன். சும்மா மாத்திரையை சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு வீடியோவா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீடியோ வந்துச்சுன்னா இங்கிருந்து கேஷ் போயிடும். விரும்பி வந்து உறவு வச்சவங்க வேண்டிக்கிட்டு காசு கேட்டதுனாலதான் சீமானே கொடுத்தாரு. அப்படிதான் சுத்தி நிக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சீமானை தொட்ட நீ கெட்ட அப்படின்னு. ஏனுங்க மூர்த்தி, சீமான ஆறு தொட்டான்னு உங்களுக்கு தெரியாதாக்கு? அந்த அம்முனி வந்து கேஸ் கொடுத்துச்சுங்க. அப்ப அம்மா ஆட்சி நடந்துட்டு இருந்துங்களா? சீமான உடனே ஓடி போய் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொன்னதும் கேஸை தூக்கி ஓரமா போட்டாங்க. என்ன பண்றது, இலை மலர்ந்துருச்சு. 10 வருஷமாச்சு, ஈழம் மட்டும் இன்னும் மலராம இருக்குது. ஆனா அந்த ஓரமா கிடந்த கேஸு எந்திரிச்சு திருப்பி வந்துருச்சு. அதை தம்பிங்கெல்லாம் சேர்ந்து தாறுமாறா எல்லாம் டீலை பண்ணி வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க. அது நம்ம ஏர்போர்ட் மூர்த்திக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல எல்லாம் பார்த்தா என்ன மாதிரி உங்களுக்கும் சீமானை பிடிக்காம இருந்துச்சு. இப்போ தமிழ் தேசிய சிஎம்மா சீமானை மாத்துறதுக்காக தான் நீங்களும் வந்திருக்கீங்க, நானும் வந்திருக்கிறேன். சரி, இந்த திருப்போரூரை கூட விட்டுடலாம், அது புதுசாக ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்தது நம்ம ராமேஸ்வரம் போயிடுவோம். அங்கதான் மீனவர் பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. கடந்த 25 வருஷத்துல மீனவர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு உலகத்துல இருக்க யாருக்குமே தெரியாதுங்க. யாருக்குமே தெரியாம காதுங்காதும் வச்ச மாதிரி இலங்கை வேலை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. பாருங்க, காளியம்மாள் போராடல, அங்க இருக்கிற மக்கள் போராடல, இந்திய அரசு லெட்டர் போடல, தமிழக அரசு லெட்டர் போடல, இப்படி யாருக்குமே அந்த விஷயம் தெரியாதுங்க. சீமானுக்கு தான் இந்த விஷயம் முதல்ல தெரிஞ்ச உடனே தங்கச்சி மடத்துக்கு கிளம்பிட்டாரு. இந்த 800 மீனவர்கள் சுடப்பட்டு செத்தார்கள், 800 மீனவர்கள் சுடப்பட்டு செத்தார்கள்னு கடந்த 10-15 வருஷமா சீமான் பேசிக்கிட்டே இருந்தாரு. என்ன பண்றது, அதிமுக ஆட்சியில கூகுள் மேப் இல்லாதனால தங்கச்சி மடம் எங்க இருக்குன்னு சீமானுக்கு தெரியாம போச்சுங்க. தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே போய் நல்லா ஆத்தாத்துன்னு ஆத்திட்டு வந்திருப்பாரு. ஆனா என்ன பண்றது, முன்னாடி இருக்கிற யாரும் அன்னைக்கு வந்திருக்க மாட்டாங்க. இந்த முன்னாடி உட்காந்துருக்கிறதெல்லாம் யாருன்னு நீங்களே சொல்லுங்கன்னு நான் சொன்னா நம்ப மாட்டாங்க.
இங்க சேர்ந்து இருக்கிறவன்லாம் சும்மா என்ன இந்த சாதி கட்சி சின்ன கட்சி நினைக்காத. ஒவ்வொருவனும் பெரும் படை தளபதிகள்.
எனக்கு ஓரளவுக்கு தான் புரிஞ்சிருக்கு. இன்னொரு தடவை சொல்லிட்டீங்கன்னா நான் நல்லா புரிஞ்சுக்குவேன். அது போலி பெரியாரிஸ்டாக இருந்தப்ப நீங்கள் சொன்ன உடனே கப்புன்னு பிடிச்சிக்குவேன். இப்போதான் என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நான் தான் தற்குறி ஆயிட்டேன்ல, ரெண்டு தடவை சொன்னாதான் புரியும்.
இங்க சேர்ந்து இருக்கிறவன்லாம் சும்மா என்ன இந்த சாதி கட்சி சின்ன கட்சி நினைக்காத.
எதை சாதி?
இந்த சாதி கட்சி சின்ன கட்சி நினைக்காத. ஒவ்வொருவனும் பெரும் படை தளபதிகள்.
இவர்கள் ஒவ்வொருவரும் போர்ப்படை தளபதிகள். இந்த ஏர்போர்ட் மூர்த்தி ஏர்ஃபோர்ஸ், இவர் வந்து நேவி, ஓ இவர் வந்து மிலிட்ரி. ஸோ இவங்கெல்லாம் தான் உங்களோட போர்ப்படை தளபதிகள். இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ண போகிறாங்க? இவங்கெல்லாம் மானத்தமிழச்சி மார்பில் பால் குடிச்சு வளர்ந்தவங்கோ. இவங்களோட லட்சியமே சீமான சிஎம் ஆக்கினா போதும். இப்படிப்பட்ட உயர்ந்த லட்சியமுடைய போர்ப்படை தளபதிகள் உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் அசைச்சிக்க முடியாது. நானும் இப்போ அதில் வந்து சேர்ந்துக்கிறேன். இந்த மண்வளம், மலைவளம், காடு வளம், கடல் வளம், நீர்வளம், நிலவளம், இந்த வளமெல்லாம் காப்பாற்றிடலாம். காப்பாற்றிடலாம். நீங்கள் சிஎம் ஆயிட்டீங்கன்னா உடனே காப்பாற்றிடலாம். இந்த பாலியல் குற்றத்தை எப்படி காப்பாத்துறது? ஏன்னா நீங்கள் தான் வந்து காதலிச்சா தற்கொலைன்னு சொல்கிறீங்க, கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அதையும் மீறி அந்த பிள்ளை ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னா விரும்பி வந்து தானே உறவு வச்சுக்கிட்ட, இது பாலியல் எல்லாம் கிடையாதுன்னு சொல்லிக்கலாம். பத்தாததுக்கு அலகாபாத் கோர்ட்டு வேற உங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்துருக்குது. அதனால உங்கள் ஆட்சி வந்துச்சுன்னா பெண்களுடைய முன்னேற்றம்ங்கிறது சிறப்பாக இருக்கும். அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாணவர்களை எல்லாம் மாடு மேய்க்க அமுச்சு விட்டுறலாம். ஆமாம், மாடு மேய்க்கிறவங்களாம் படிச்சு கிழிச்சு என்னத்தை பண்ண போகிறாங்க? நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு நீட்டை ஒழிக்கணும்? இவங்க படிக்கவே போகிறதில்ல, நீட் எழுத வேண்டிய அவசியமே இல்லையே. என்னத்தை போய் மும்மொழி கொள்கை, தாய்மொழி கல்வியை தவிர வேற ஒன்றும் படிக்கக்கூடாது. சரி, அப்போ உங்கள் பசங்கள்லாம் என்ன லாங்குவேஜ் படிப்பாங்க? இல்லை தெலுங்கு தானே அவங்க, வந்தேரிங்க தானே. ஐயையோ, பார்த்தீங்களானே, அந்த பழைய ஞாபகத்தில் போலி பெரியாரிஸ்ட் மாதிரியே பேசிட்டேன். ஐயோ, இன்னையிலிருந்து வீர தமிழச்சி கயல்விழி வீர தமிழர் சீமான்னு சொல்லணுமே. மலையாளியாகிய சீமானை இன்று முதல் தமிழராகவும், கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த சீமானை இன்று முதல் தமிழ் சமயத்தை சான்றவர்கள் என்றும், தெலுங்கு கயல்விழியை தூய தமிழர் என்று ஏற்றுக்கொண்டு இந்த நாம் தமிழர் என்றும் அமைப்புக்குள் மலையாளியாகிய நானும் இணைவதில் பெருமை கொள்கிறேன். இன்று முதல் நானும் தமிழன் தான். அப்பா, எனக்கு இப்பதாங்க மனசுக்கு நிம்மதியா இருக்கு. பிறவியிலிருந்தே மலையாளியாக இருந்த நான் இந்த தமிழ் மீதும் தமிழர் மீதும் பெரியார் மீதும் பற்று இருந்ததுனால எப்படா தமிழராகலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி தமிழராயிரலான்னு வந்தா நீ மலையாளி தெலுங்குச்சின்னு என்னை ஒதுக்கிக்கிட்டே இருந்தாங்க. சீமான சிஎம் ஆக்கணும்னு நானும் முடிவெடுத்ததுக்கு அப்புறம் என்னையும் தமிழராக்கிட்டாங்க. ஆடங்க உப்புறான தமிழன் ஆவறது இவ்வளவு ஈஸியா? நான் ஏதோ tamil நிலப்பரப்புக்குள்ள பொறுக்கணும், தமிழருக்கு பொறுக்கணும், அப்பாவும் தமிழரா இருக்கணும், அம்மாவும் தமிழச்சியா இருக்கணும், ஒருவேளை ரெண்டு பேரும் செத்து போயிட்டாலும் தூய தமிழச்சி மார்பில் பால் குடிச்ச மறவரா இருக்கணும். ஆட இம்புட்டு கண்டிஷன் இருக்குன்னு இல்லை நான் நினைச்சேன். சீமான சிஎம் ஆக்கிரணும் அப்படின்னு சொன்னாலே நான் தமிழராயிருவேனா? தெரிஞ்சிருந்தா நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழராயிருப்பேன். நல்ல வேளை கோபி நயினார் என் கண்ணை திறந்து வச்சாரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து கோபி நயினாருக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றியே தீர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும், அதுக்கும் மேல சீமான சிஎம் ஆக்கிறதே அறம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இத்தனை மக்களோட சேர்ந்து நானும் தமிழராகிட்டேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பாலியலாவது சுரண்டலாவது இனி அதுவும் தமிழர்களின் அறத்தில் சேர்த்து கொள்ளப்படும். நாம் தமிழர், நாம் தமிழர். இனி அடுத்த பிசுறு யாரு அப்படின்னு தெரிஞ்சவங்களை வெளியே அனுப்பிட்டு அவங்களோட இடத்த பிடிக்கிறதுக்கு வளசரவாக்க ஸ்டேஷன்ல வந்தே தீருவேன். இனி அடுத்த வளசரவாக்கத்தில் என் அழுகாட்சிக்காக காத்திருங்கள், புன்னகையோடு காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.